பணத்தை திரும்பி அமைச்சதை பற்றி திருமாவளவன் அவர்கள் வாய் திறந்து பேச மாட்டார். நாம் 10% நிதி பகிர்வை உயர்த்தி இருக்கின்றோம், அதை பற்றி வாய் திறந்து பேச மாட்டார். 10 ஆண்டுகள் காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்த பொழுது வெறும் 1.5% மட்டும்தான் உயர்த்தினார்கள், அதை பற்றி பேச மாட்டார். இதை விட முட்டாள்தனமான தீர்மானம் யாருமே போட முடியாதுங்க ஐயா. அடுத்த ஒரு தீர்மானம் போட்டிருக்கார். மத்திய அமைச்சரவையில பட்டியல் சகோதர சகோதரிகளுக்கு பிரதிநிதித்துவம் கம்மியா இருக்குது அப்படி. ஐயா, எங்க கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஐயா, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வைகுண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டானா. கூரை மேல இருக்கிற கோழியை பிடிக்க தெரியாத நான் வைகுண்டத்துக்கு நேரா போகணுமா? ஐயா, மத்திய அரசிலே பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்று திருமாவளவன் அவர்கள் நேற்று ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இதை கேளுங்க, இதை விட காமெடி இந்தியாவிலே இருக்காதுங்க ஐயா. ஐயா, நம்மிடம் 76 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் உட்பட 76 அமைச்சர்கள், நரேந்திர மோடி ஐயா இல்லாம 75 அமைச்சர், 76 அமைச்சர்கள் மத்திய அரசு மந்திரி சபையில் இருக்காங்க. பட்டியலின சகோதர சகோதரிகள் அதுல 76ல 12 பேர், 16%. 16% அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் நம்முடைய மந்திரி சபையில். தமிழ்நாடு மந்திரி சபையில 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. பட்டியலின சகோதர சகோதரிகள் 3 பேர். தீர்மானம் யார் எதிர்த்து போட்டிருக்கணும்? மேடையில் இருக்கிற ஸ்டாலினை எதிர்த்து தமிழகத்தினுடைய அமைச்சரவையில பிரதிநிதித்துவம் இல்லை, வெறும் 35 பேர்த்துல 3 பேர், நம்ம 76 பேர்த்துல 12 பேர், 16%. 35ல 3 என்பது 10%. ஆனால் குற்றம் அங்கேயாமா. எதற்கு இது உதாரணமா சொல்றாங்க ஐயா, இவங்கெல்லாம் பகல்லையே கண்ணு தெரியாது. திருமாவளவனுக்கு பகல்லையே கண்ணு தெரியாது. கண் முன்னால் பச்சை பையை சொல்லி ஒரு கட்சி நடத்துறாங்க, பச்சை பையை சொல்லி ஒரு சமத்துவ மாநாடு. ஐயா, அவர் தீர்மானம் எதை எதிர்த்து போட்டிருக்க வேண்டும்? வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மனிதனுடைய மனம் கலந்து 14 மாதங்கள் ஆகியிருக்கிறது, அதை கண்டித்து தீர்மானம் போட்டிருக்கணும். சென்னையில ஆளுங்கட்சி எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன் வீட்டுல பக்கத்துல உளுந்தூர்பேட்டை முடிச்சுட்டு வைங்கய்யா, உளுந்தூர்பேட்டை சகோதரி அவரை சூடு வைத்து சித்திரவதை பண்ணி இருக்கின்றார்கள், அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கணும். இந்தியாவிலே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எதிராக அதிகமான குற்றச்சம்பவம் நடக்கிறது தமிழ்நாடு, அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கணும் ஐயா. இந்தியாவிலே இரட்டை தமிழர் வழக்கு முறை இன்னும் இருப்பது நம்முடைய ஊரில், அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கிறோம். இன்னுமே மாசத்துக்கு இருக்கா கோயிலுக்குள்ள விடமாட்டாங்க, அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கோம். ஆனால் இவர்களுடைய கண்ணு குருடு. மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையில வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திருமாவளவனும் அந்த கட்சியை சார்ந்தவர். மொத்தமா சொல்லணும்னா வேஸ்ட்டுங்கய்யா, வேஸ்ட். அதனால இன்னைக்கு உண்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் தமிழ்நாடு.